வீட்டில் சுத்தமான காற்றை சுவாசிக்க இந்த செடிகளை வளர்க்கலாம். வீட்டிற்குள் பரவக்கூடிய காற்று மாசுபாட்டால் அலர்ஜிகள், தலைவலி, சுவாசக் கோளாறு, சோர்வு அல்லது களைப்பு, புற்றுநோய் போன்ற நோய்கள் ஏற்படுகின்றன. வீட்டை என்னதான் துடைத்து வைத்தாலும் எப்படியாவது தூசு புகுந்துவிடும். அதில் carbon monoxide, nitrogen oxide, pesticide போன்ற உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கிருமிகள் இருக்கும். அதனால் அலர்ஜி, தலைவலி, சுவாசக் கோளாறு, சோர்வு அல்லது களைப்பு, புற்றுநோய் போன்ற நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. சமையல் செய்தல், வாசனைத் திரவியங்கள், ஸ்ப்ரே, மெத்தை தூசிகள், மனிதன் மூலம் பரவும் தூசு போன்ற காரணங்களாலும் வீட்டில் உள்ள காற்று மாசுபடலாம். இவற்றைத் தடுக்க காற்றில் கலந்துள்ள கிருமிகளை உறிஞ்சக்கூடிய தாவரங்களை வீட்டில் வளர்க்கலாம். அவை என்னென்ன என்பதை காணலாம். கற்றாழை. கற்றாழை சரும பராமரிப்பிற்காக அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. அழகுக்கு மட்டுமல்ல, காற்றில் கலந்திருக்கும் கிருமிகளை உறிஞ்சவும் இந்தச் செடி பயன்படுகிறது. மருள் கற்றாழை. இதை பாம்பு கற்றாழை என்றும் அழைப்பார்கள். இது காற்றில் கலந்திருக்கும் நியூட்ரோஜன் ஆக்சைடு, சைலின், ஃபார்மல்டிஹைட் போன்ற கிருமிகளை அழிக்க உதவுகிறது. இதை வளர்ப்பதும் சுலபமே. மூங்கில் மரம். இது குட்டையாக வீட்டில் அழகிற்கு வளர்க்கக்கூடிய மரம் மட்டுமல்ல, காற்றில் கலந்திருக்கக்கூடிய வாகன மாசு, வீட்டில் உள்ள மெத்தை மாசு போன்றவற்றில் இருக்கும் கிருமிகள் காற்றில் பரவுவதை கண்டறிந்து உடனே உறிஞ்சு தூய காற்றை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. ஈச்சை மரம். மரம் என்றதும் வீட்டில் எப்படி வளர்ப்பது என்று பதற வேண்டாம். இது அழகுக்காக குட்டையாகவும் செடி போல் வளர்த்து பராமரிக்கப்படுகிறது. பல கார்ப்பரேட் அலுவலகங்களில் கூட இந்த செடியை பார்த்திருப்பீர்கள். நீங்களும் வீட்டில் வளர்த்தால் ஆரோக்கியமான காற்றை சுவாசிக்கலாம். ரப்பர் மரம். இதுவும் ஈச்ச மரத்தைப் போன்றுதான் பராமரிக்க வேண்டும். இதை நேரடியாக சூரிய வெளிச்சத்தில் வைக்காமல் பராமரிக்க வேண்டும். அதிகமான நீர் இதன் வேரை பாதிக்கும். மறந்திடாம Subscribe பண்ணிடுங்க. நன்றி.